வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம் பாகிஸ்தானை பற்றி. நேற்று தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பாகிஸ்தானுடைய கதறல் அப்படின்றது அமெரிக்கா கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. மூணு முக்கியமான விஷயங்கள். இந்தியா எங்கள் நாட்டில் பிரிவினையை தூண்டுறாங்க, இந்தியா எங்கள் நம்ம நாட்டுக்குள்ளே மர்ம நபர்களை அனுப்பிச்சு இங்கே இருக்கக்கூடிய மக்களை கொல்றாங்க, இந்தியாவுடைய ஆதரவு இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களுக்கு நிறையா இருக்குது, இப்படிப்பட்ட நாட்டுக்கு நீங்கள் இவ்வளோ ஆயுதங்கள்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கதறினதெல்லாம் பார்த்தோம். நடுவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மர்ம நபர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நடுவில் ஏதாவது லீவ் ஏதாவது எடுத்துட்டாங்கன்ட்டு. மர்ம நபர்கள் மீண்டும் மிக ஆக்டிவாக இருக்காங்க. பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை வந்து செஞ்சுருக்காங்க. இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவால் தேடப்படக்கூடிய நம்பர் ஒன் தீவிரவாதியாக இருக்கக்கூடிய ஹஃபீஸ் சயீத். லஷ்கர் இ தொய்பான்ற அந்த ஒரு கேடுகெட்ட தீவிரவாத இயக்கமும் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மும்பை தாக்குதலை முன்னிருந்து நடத்தினது இவனுங்க தான். இவனுடைய பிரதர் இன் லா, அந்த நபருடைய பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா maulana kashif ali. Maulana kashif ali Hafiz சயீதோடைய பிரதர் இன் லா. இவனை இந்த மர்ம நபர்கள் போட்டு தள்ளியிருக்காங்க. இவன் எவ்வளோ முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்இடியோடைய எல்இடின்றது ஒரு தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கம். இவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அமைப்பு இருக்குது. அந்த பொலிட்டிக்கல் அமைப்பு பேர் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஎம்எம்எல் சொல்லுவாங்க, பாகிஸ்தான் மர்காசா முஸ்லீம் லீக் அப்படின்றது, மர்காரி முஸ்லீம் லீக். இதோட தலைவனாக இருக்கக்கூடிய எல்இடியோடைய பொலிட்டிக்கல் ஃபேஸாக இருக்கக்கூடிய நம்பர் டூன்னு வச்சுக்கோங்களேன், ஹஃபீஸ் சயீதுக்கு அடுத்தது இவன் தான். இவனை தான் இந்த மர்ம நபர்கள் தட்டி தூக்கியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா சுவாபி அப்படின்ற ஒரு மாவட்டம், கைபர் பக்துன்கோவா அப்படின்ற அந்த ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம் அது. இந்த இடத்துல வீட்டு வாசல் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருந்த இவனை மர்ம நபர்கள் ரெண்டு பேர் பைக்ல இருந்து வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு சராமரியாக சுட்டு அதே இடத்துல ஸ்பாட்லேயே காலி பண்ணியிருக்காங்க. பிறகு அந்த மர்ம நபர்கள் தப்பிச்சு போயிட்டாங்க. இதன் பிறகு இவனுடைய சவ ஊர்வலம் அப்படின்றது ரெண்டு மணிக்கு மத்தியானம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்இடி ஆதரவாளர்கள், இந்த தீவிரவாதிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒப்பாரி வச்சு அந்த இடமே கலவரமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த வீடியோஸ்லாம் நம்ம டெலகிராம்லேயும் வாட்ஸ்அப் சேனல்லையும் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். இப்போது செத்தது சாதாரண ஆள் கிடையாது, லஷ்கர் இ தொய்பாவுடைய பொலிட்டிக்கல் ஃபேஸ் இருக்கக்கூடிய பிஎம்எம்எல் உடைய தலைவன். இவனோட மிக முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மௌலானா காஷிஃப் அலியோட மிக முக்கியமான வேலை அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்களை மிரட்டுறது. ஐஎஸ்ஐக்கும் எல்இடிக்கும் ஒரு நட்பா ஒரு பாலமாக நடுவில் இருந்து அந்த ஃபண்டிங் எல்லாமே ஒரு அரசியல் கட்சிக்கு வரக்கூடிய பங்கா ஃபண்டிங்காக அதை மாற்றி அதன் பிறகு பல்வேறு வங்கிகள்லேருந்து இந்த தீவிரவாத செயல்களுக்கு தீவிரவாதிகளுக்கு கொடுக்கறது தான். தீவிரவாதிகளுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அந்த ஓய்வூதியத்தை கொடுக்கறது இவனுங்க தான். இந்த அரசியல் கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் எல்லா கட்சிகளும் மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் எல்லாருக்கூடயுமே இவங்க நட்பு இருக்குது. ஐஎஸ்ஐயோடைய நேரடி ஆசீர்வாதத்தில் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம். சீனா ஆதரவும் ஓரளவுக்கு கணிசமாக ஒரு காலத்தில் இப்போவுமே இருக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
ரெண்டாவது இவனோட மிக முக்கியமானது, ஒரு அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இளைஞனை இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்களை ரேடிகலைஸ் பண்ணுறது, கம்ப்ளீட்டாக மூளை சலவை செய்து அவங்களை இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு சித்தாந்தத்துக்குள்ளே கொண்டு வரது இவனோட வேலை. ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங், இந்த மதராசாக்களுக்கு வரக்கூடிய பசங்களை மூளை சலவை செய்து இவங்களை எப்படியாவது தீவிரவாதிகளாக மாற்றக்கூடிய மிக முக்கியமான வேலை தான். நல்லா கவனிங்க, இவனுங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவனுமே போய் காஷ்மீர்லேயோ இல்லை இங்கேயோ சண்டையிட்டோ இல்லை தீவிரவாதம் செயல் செஞ்சு அதில் மரணம் அடைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இவங்க எல்லாருமே கோடிக்கணக்கான பணத்தை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு அங்கே உட்காந்து இருக்கக்கூடிய மக்களை மாற்றக்கூடிய ஒரு கேவலமான வேலையை தான் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரெக்ரூட்மெண்ட், பொலிட்டிக்கல் ஃபண்டிங், அரசியல் கட்சிகளுடைய உறவு, ஐஎஸ்ஓடைய உறவு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இவன் தான். துப்பாக்கி கையில் இல்லாமல் நேரடியாக இன்டைரக்டாக எல்லா வேலையும் லஷ்கர் தொய்பாக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தது இவன் தான். சமீபமாக இப்போ ஹமாஸோடைய அந்த தாக்குதல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த இடத்துலையும் ஹமாஸுக்கு ஆதரவாக இங்கேருந்து பாகிஸ்தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சது இவன் தான். அவங்க எல்லாரையுமே இஸ்ரேலியர்கள் கொன்னுட்டாங்க, வேற விஷயம். பட் உலக சிரியாவுக்கு ஃபைட்டர்ஸ் அனுப்புறது, ஆப்கானிஸ்தானுக்குள்ளே இந்த தீவிரவாதிகள் அனுப்புறது, இந்தியாவுக்குள்ள தீவிரவாதிகள் அனுப்புறதுன்னு சொல்லி மொத்த ஃபேக்டரியோடைய ஃபேக்டரி மேனேஜரை இன்னைக்கு போட்டு தூக்கியிருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. எல்இடி அமைப்பில் இருந்த ரிட்டையர்டு ஆட்கள், இந்த தீவிரவாத அமைப்பில் இருந்த ஆட்கள், இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொதிச்சு போய் பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த ரெண்டு பேர் யார் சுட்டாங்களோ அவங்கள உடனடியாக கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாடு கேடுகெட்ட நாடு, இது உருப்படவே உருப்படாதுன்னு நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு தீவிரவாதிக்காக தெருவில் இறங்கி போராடக்கூடிய ஒரு இதை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னா இங்கே தான் பார்க்க முடியும். இப்போ இது ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் கிடையாது. ஜனவரி மாதத்துல இந்த பிப்ரவரி இந்த பதினஞ்சு நாட்கள் நாற்பது நாட்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு முன்னூறு முக்கியமான தீவிரவாதிகள் வந்து மர்ம நபர்களால் கொல்லப்பட்டிருக்காங்க, இல்லை மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் ரெண்டு பேர், ஒருத்தன் ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பை சேர்ந்தவன், இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎம்னு சொல்லக்கூடிய ஜெய்ஷே முகமது அமைப்பை சேர்ந்தவன். இவங்க ரெண்டு பேர் பிஓகேல பைக் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாங்க. சாலையில் ஒரு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாங்க. இந்த ரெண்டு பேருமே ஜம்மு காஷ்மீரில் ஒரு காலத்தில் தீவிரவாதத்தை அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணவனுங்க, தப்பிச்சு அந்த பக்கம் போனானுங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே போட்டு தள்ளியிருக்காங்க. இன்னொரு ஒரு தீவிரவாதி இந்த மாதிரி மர்ம நபர்கள் வந்து துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்படி கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பாகிஸ்தானுடைய கதறல் எந்த அளவுக்கு இன்னும் அதிகமாகும் அப்படின்றது தெரியும். இப்போ எல்லையில் திரும்பவும் சீஸ் ஃபயரை வயலேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து சர்வதேச இதில் போயிட்டு இந்தியா தான் வந்து தீவிரவாதத்தை வந்து ஆதரிக்குது இப்படிலாம் சொல்கிறது. யாராவது போய் உங்கள் நாட்டில் சரி மர்ம நபர்களே வந்தாங்க, உங்கள் உங்களுடைய ஆட்களை கொன்னுட்டாங்க, உங்கள் தீவிரவாதிகளை கொன்னுட்டாங்கன்னா இதை போய் நீங்கள் சர்வதேச அரங்கில் எப்படி சொல்ல முடியும்? எங்கள் நாட்டில் நாங்கள் தீவிரவாதிகளை வளர்த்தோம், இந்தியா வந்து எங்கள் நாட்டுக்குள்ள வந்து போட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது உங்கள் உளவுத்துறைக்கும் கேவலம், உங்களுடைய தீவிரவாதம் அந்த தீவிரவாதிகளுக்கும் கேவலம், அந்த இராணுவத்துக்குமே கேவலம். பட் இவங்க அதை பற்றிலாம் கேவலப்படுறது பாகிஸ்தானுக்கு ஒன்றும் புதுசான ஒரு விஷயம்லாம் கிடையாது. அது அன்றாடம் அவங்க மக்களும் அந்த அரசாங்கமும் சந்திக்கிறது தான். பட் விஷயம் என்னன்னா, இந்த நம்ம பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸு குறிப்பாக கைபர் பக்துன்குவால இந்த மர்ம நபர்கள் செய்த இந்த முக்கியமான காரியங்களுக்குள்ள இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சப்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்கள்ட்ட வருது. தாலிபான்கள் கிட்ட இன்னைக்கு ஸ்பேர் ஃபைட்டர்ஸ், அதாவது இந்த ஆக்டிவ் சண்டையிலேருந்து வெளியில் வந்து இன்னைக்கு சைலண்ட்டாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நிறையா பேர்ல ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் டாலர் கையில் கொடுத்து என்ன வேணால் பண்ண முடியும். பாகிஸ்தானியர்களை கண்டாலே அவங்களுக்கு ஆகாது. குறிப்பாக இந்த எல்இடி அமைப்பு பல விஷயங்களை தாலிபான்களுக்கு எதிராக பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தான்லேயே செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி ஆப்கானிய மக்களை பல பேரை இந்த மாதிரி மதமாற்றம் மனமாற்றம் செஞ்சு அவங்களையும் வந்து சம்மந்தமே இல்லாமல் சிரியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பிச்ச கதையெல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு சான்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு நெருக்கமாக வரும்பொழுது பாகிஸ்தான் ஏன் அவ்வளோ பதறினாங்க அப்படின்றதுக்கான காரணம் இப்படி தெரிஞ்சிருக்கும். ஸோ கைபர் பக்துன்குவால ஒரு கணிசமான அளவு இவங்க கண்ட்ரோல்லே கிடையாது. குறிப்பாக ஒரு ஐந்தாறு மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் சொல்லக்கூடிய டிடிபி அமைப்பு தான் அந்த கண்ட்ரோலே இருக்கு. அந்த இடத்துல இருந்து தள்ளி ஒரு சேஃபா கைபர் பக்துன்குவா ஒரு பெரிய மாகாணம், அந்த இடத்துல சேஃபா தான் இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்த maulana kashif aliக்கு இந்த மர்ம நபர்கள் வந்து மிருகத்தை சொல்ற மாதிரி ஒரு மோசமான முறையில் கொல்லப்பட்டது அப்படின்றது இவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக் தான். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் இப்போ ரெக்ரூட்மெண்ட் எல்லாம் சாதாரண ஆட்களால் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பேச்சாற்றல் வேணும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஊறி போன ஒருத்தன் வேணும். ஸோ இவனை கை வைக்கும்போது இன்னும் மிச்சம் இருக்கிறது நம்ம தூக்க வேண்டியது அப்படின்றது ஹஃபீஸ் சயீத் மட்டும்தான். ஹஃபீஸ் சயீதுக்கு நேரம் நெருங்கிருச்சு அப்படின்றத நமக்கு தெளிவாகவே பார்க்க முடியுது. இந்த தீவிரவாதத்தை ஒரு ஸ்டேட் பாலிசியாக உபயோகப்படுத்தி எண்ணற்ற அப்பாவி உயிர்களை, நம்ம வீரர்களோட உயிர்களை எடுத்த இந்த பாகிஸ்தானுக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் அமைப்புக்கு இப்போ கொடுத்துருக்கிறது ஒரு சரியான ஒரு அடின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ மர்ம நபர்கள் மீண்டும் ஆக்டிவ் ஆயிருக்காங்க. அதுக்கு ஏன் நடுவில் சைலண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னை பிரேக் பண்ணுறதுக்கு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. இதை தாண்டி வந்து உங்கள் எதிரியை நீங்கள் கெஸ் பண்ண வைக்கணும். ஸோ மீண்டும் மர்ம நபர்கள் ஆக்டிவாக இருக்காங்க. இன்னும் நிறைய சிறப்பான சம்பவங்கள் வர காத்திருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் கமெண்ட்ஸ் என்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.